பேச்சுவார்த்தை குழு கலைக்கப்பட்டதாக அறிவித்துவிட்ட போதும் இணைப்பு சாத்தியம் என்று பேசி AIADMK Amma அணி குழப்பத்தை ஏற்படுத்தி வருவதாக முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரத்தில் நடைபெற்ற எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
பேச்சுவார்த்தை குழுவை கலைத்து விட்டோம் என்று நாம் உறுதியாக சொன்ன பிறகும் கூட இணைப்பு பேச்சுவார்த்தை நடக்கிறது, உடன்பாடு ஏற்பட்டு விட்டது என்று ஆளாளுக்கு ஒரு பொய், அடுக்கடுக்கான பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். நம்மோடு இருக்கும் நிர்வாகிகளையும் விசுவாசமிக்க தொண்டர்களையும் குழப்ப வேண்டும் என்பதற்காக தினம் தினம் ஒவ்வொரு புழுகு மூட்டைகளாக அவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமுகவும் சேர்ந்து புது கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார்கள். புது கூட்டணி மட்டுமல்லாமல் அது புதுமையான கூட்டணி. புதுமையான கூட்டணி என்று சொன்னால் ஒரு மாநிலத்தில் ஆளுகின்ற பொறுப்பில் ஒரு தரப்பாகவும் எதிர்கட்சி ஒரு தரப்பாகவும் நின்று ஆளுகின்ற தரப்பிலே இருக்கின்ற குறைகளை ஜனநாயக முறைப்படி எடுத்துச் சொல்வதுதான் ஒரு எதிர்கட்சியுடைய கடமை. ஆனால் இன்றைக்கு சட்டமன்றத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?